ஹாய் வியூவர்ஸ், வீடியோவில் இப்போ பார்க்க போகிறது என்னன்னா ஆஞ்சநேயர் ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை தினமும் பாராயணம் பண்றதுனால சகோதரர்கள் சகோதரிகள் நல்லபடியா இருப்பாங்க. இப்போ இந்த ஸ்லோகத்தை பார்ப்போம். கலை நலம் கொண்டாய் வென்றாய் கண்ணனின் காலம் தன்னில் கிளைமறை காயை போல எருந்தனை காணம் தன்னில் உலை உற உந்தன் தம்பி உன்னுடை வலிமை கண்டான் அலையுறும் துரும்பே போலும் அன்பு சகோதரரை காக்க. இப்ப இந்த ஸ்லோகத்துக்கான பொருளை பார்ப்போம். கலை நலம் கொண்டாய் வென்றாய் அப்படின்னா கலைஞானம் கொண்டு எல்லோரோட மனசுலையும் இடம் பிடிச்சிருக்க. கண்ணனின் காலம் தன்னில் கிளைமறை காயை போல எருந்தனை காணம் தன்னில் அப்படின்னா கண்ணனோட காலத்துல காட்டுல யாருக்கும் தெரியாம தவம் பண்ணிட்டு இருந்த. உலை உற உந்தன் தம்பி உன்னுடை வலிமை கண்டான் அப்படின்னா அப்ப காட்டுல தெரிஞ்சிட்டு இருந்த உன்னை உன் தம்பியான பீமன் பார்த்து உன்னோட வலிமையை தெரிஞ்சுக்கிட்டான். அதாவது பீமனும் வாயில் புத்திரன், இவரும் வாயில் புத்திரன், அதனாலதான் இவரோட தம்பிங்கிறாங்க. பீமன் காட்டுல போற வழியில ஒரு வயசான வானரமா அனுமன் படுத்திருந்தாரு. குறுக்க படுத்திருக்கிறத பீமன் நகர சொல்றாரு. ஆனா அனுமன், எனக்கு வயசாயிருச்சு, முடிஞ்சா இந்த வாளை மட்டும் நீ நவுத்தி வச்சுட்டு போ அப்படிங்கிறாரு. தான் பலசாலி அப்படின்னு நினைச்சு பீமன் இந்த வாளை நவு பார்க்கறான். ஆனா நவுத்த முடியல அவனால. அப்பதான் வந்திருக்கிறது சாதாரண வானரம் இல்ல, ஒரு பெரிய ஆளுன்னு தெரியுது. அப்ப பீமன் வணங்கி நிக்க ஆஞ்சநேயர் வந்து தன்னோட சுயரூபத்தை காட்டுறாரு. அப்பதான் அவரோட வலிமையை தம்பியான பீமனு தெரிஞ்சுக்கிறான். அலையுறும் துரும்பே போலும் அன்பு சகோதரரை காக்க அப்படின்னா அலைக்கடல்ல துரும்பு மாதிரி அல்லாடுற என்னோட சகோதர சகோதரிகளை காப்பாத்துப்பா. உங்களுக்கு சகோதரர்கள் இருக்காங்கன்னா சகோதரர்கள்னு இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. இல்ல சகோதரிகள் அப்படின்னா சகோதரிகள்னு சொல்லி இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்க. ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.